நாடளாவிய ரீதியில் ஊரடங்கு சட்டம் பிறப்பிப்பு. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியான பின்னரே தேவை ஏற்பட்டால் ஊரடங்கு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று முன்னர் தெரிவிக்கப்பட்டது. தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு தரப்பின் முக்கிய அதிகாரிகளுக்கு இடையில் இன்று மாலை நடைபெற்ற முக்கிய கலந்துரையாடலின் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதன் பிரகாரம் தேர்தல் முடிவுகள் மொத்தமாக வெளியானதன் பின்னர் தேவை ஏற்பட்டால் மாத்திரம் ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்த இருதரப்பும் இணக்கம் தெரிவித்தது. பெரும்பாலும் ஞாயிறு மாலை தொடக்கம் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வரை முதல் கட்டமாக ஊரடங்கு சட்டத்தை பிறப்பிக்க பெரும்பாலும் ஞாயிறு மாலை தொடக்கம் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை வரை முதல் கட்டமாக ஊரடங்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் சாத்தியம் இருப்பதாக முன்னர் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்பொழுது திடீரென நாடளாவிய ரீதியில் இன்று இரவு பத்து மணியிலிருந்து நாளை காலை ஆறு மணி வரை ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது தேர்தல் முடிவுகளில் இடம்பெற்ற குளறுபடிகள் காரணமா அல்லது வேறு பிரச்சனைகளா என்பது தெரிய வரவில்லை. முதல் கட்டமாக காலை பத்து மணி முதல் முதல் கட்டமாக இன்று இரவு பத்து மணியிலிருந்து காலை ஆறு மணி வரை ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. தேர்தல் முடிவுகள் வெளியாவதும் பின்னடைவை சந்தித்திருக்கின்றது.